ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷலில் ரவா லட்டு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோங்க. வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி நல்லா மிருதுவாக சாஃப்டான ஒரு ரவா லட்டு ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சுலபமாக செய்கிற ரவா லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா சூடாகட்டும். 15 முந்திரி பருப்பு எடுத்துருக்கோங்க. இது வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம நெய்யில் சேர்த்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ வறுத்த முந்திரி பருப்பை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. மீதி இருக்கிற நெய்யில் நம்ம வந்து ரவையை வறுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு கிளாஸ் அளவு ரவை எடுத்துருக்கேங்க. இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 200 கிராம். ரவையை நெய்யில் சேர்த்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாங்க. ரவையை வறுக்கும்போது அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கோங்க. ரவை வந்து கலர் மாறக்கூடாது. இப்போ நல்லா ரவை வறுபட்டுடுச்சுங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுடலாம். அடுத்து வந்து ஒரு கிளாஸ் அளவு பால் எடுத்துருக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி காய்ச்சிக்கலாங்க. இன்றைக்கி நம்ம ரவா லட்டு செய்கிறதுக்கு பாலும் நெய் தான் நமக்கு தேவைப்படும். இப்போ பால் நல்லா கொதிச்சிடுச்சிங்க. இப்போ வந்து அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு பால் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது வந்து 50 கிராம் அளவு நெய் எடுத்துருக்கோங்க. இதுவும் ஒரு கடாயில் சேர்த்து நல்லா உருக்கி எடுத்துக்கலாங்க. நெய்யும் நல்லா சூடாகணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அடுத்தது நம்ம வறுத்து வச்ச ரவை வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துப்போம். இது கூட வாசனைக்கு ஒரு 5 ஏலக்காய் எடுத்துருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரை மூடி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கணும். இப்போ அரைச்ச ரவையை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அடுத்து ரவை எடுத்து அதே கிளாஸில் 3/4 கிளாஸ் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. அதையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்ச சர்க்கரையும் நம்ம அதே பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ரவையும் சர்க்கரையும் நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பையும் இதனோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நெய்யை வந்து அடுப்பு மிதமான தீயில வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே நம்ம பாலும் வந்து மிதமான தீயில தான் இருக்கணும். இப்போ நம்ம ரவா லட்டு பிடிச்சிக்கலாங்க. கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்குங்க, சூடு பண்ண நெய்யை. அடுத்தது நம்ம சூடு பண்ண பாலை கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம உருண்டை பிடிக்கணுங்க. எல்லா மாவுலேயும் ஒரே நடையில் எல்லாத்தையும் ஊற்றி உருண்டை பிடிக்கக்கூடாதுங்க. இதுமாரி நெய்யும் பாலும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் கலந்து தான் நம்ம உருண்டை பிடிக்கணும். சூடாக இருக்கும்போது தான் நமக்கு உருண்டை பிடிக்க வரும். பாருங்கள், இந்த மாரி நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கணும்.
இப்போ ரவா லட்டு உருண்டை பிடிச்சாச்சுங்க. இப்போ மேல் கோட்டிங்க்காக அந்த மாவுலேயும் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. ரவா லட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நெய்யும் பாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சூடாக இருக்கும்போது தான் கலந்து நம்ம உருண்டை பிடிக்கணும். ஒரே டைமில் எல்லாத்தையும் ஊற்றிடாதீங்க. நெய் கொஞ்சம் பால் கொஞ்சம் சூடாக ஊற்றி தான் நம்ம உருண்டை பிடிக்கணும். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. மேல் கோட்டிங்க்கு அந்த மாவில் நல்லா ஃபில் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு ரவா லட்டு ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு ரவா லட்டு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.